இன்றைக்கி எங்களுடைய நிறுவனம் ஜீவன் டெக்னாலஜியினுடைய 23வது ஆண்டு துவக்க விழாவுடைய நிகழ்ச்சி 22 ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு. 2000ல் ஆரம்பித்தோம் ஜீவன் டெக்னாலஜிங்கிற நிறுவனத்தை. 2000ல் நடிகர் சங்கத்தில் விஜயகாந்த் சார் தலைவராகவும் நான் துணைத் தலைவராகவும் சரத்குமார் சார் செக்ரட்டரியாகவும் நாங்கள் அந்த பொறுப்புக்கு வரும்போது நிறைய இளைஞர்கள் என்கிட்ட வந்து வேலை வாய்ப்பு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இப்போ நான் நடிகர் சங்கத்துக்கு பொறுப்பெடுத்துருக்குறோம், இங்கே வந்து வேலை கேட்டிங்கன்னா நாங்கள் எப்படி வேலை கொடுக்க முடியும்? வேணால் மெம்பர் ஆக்குறேன், நீ போய் நடித்து எப்படியா கஷ்டப்பட்டு நடித்து பெரிய ஆளாவா அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் 2001ல் வில்லிவாக்கத்தினுடைய தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினரானேன். அப்போ நாங்கள் எதிர்கட்சியாக எம்எல்ஏவாக இருந்தோம். இப்போ ஜெயலலிதா அம்மா தான் ஆளுங்கட்சியாக இருந்தாங்க. தலைவர் கலைஞர் வந்து இருந்தாலும் அவர் வந்து குறைந்த எண்ணிக்கையாலும் அவர் வந்து குறைந்த எண்ணிக்கையில் நாங்கள் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றாலும் தொடர்ந்து சட்டமன்ற பணிகளை ஆற்றணுங்கிற கட்டளையிட்டார். அதன் அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்துக்கு போனோம், மக்கள் பணியாற்றினோம். அப்போ இதே மாதிரி இளைஞர்கள் வந்து கவர்மெண்ட்டில் ஏதாவது வேலை வாங்கி கொடுங்க, வேலை வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தால் ஏதாவது சொன்னால் மந்திரிகள் நம்ம சொன்னால் கேட்பாங்க, நாங்கள் எதிர்கட்சி எம்எல்ஏ சொன்னால் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாங்கள் சொல்லி ஏதாவது வேலை வாய்ப்பு இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி கேட்பேன். அப்போ ப்ரைவேட் நிறுவனத்தில் சொல்லுங்கம்பாங்க, ப்ரைவேட் நிறுவனத்துக்கு சொல்லுவேன். அப்போ எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஏன் நீங்களே ஒரு கம்பெனி ஆரம்பித்து எல்லா கம்பெனிக்கும் மேன் பவர் கொடுத்தா என்ன, கன்சல்டிங் பண்ணால் என்ன அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், கன்சல்டிங்னா என்ன சார் அப்படின்னு. அதாங்க எல்லோரும் வேலை வாய்ப்புக்கு நீங்கள் கொடுக்குறது, உங்கள் கம்பெனிலேருந்து அந்த கம்பெனி கொடுக்கலாமே அப்படின்னு. அந்த அடிப்படையில் தான் நான் வந்து முதல்ல ஜீவன் டெக்னாலஜிங்கிற ஒரு நிறுவனத்தை 2000ல் முதல்ல ஆரம்பித்தேன். ஒரு 6 மாத காலத்தில் மற்ற கம்பெனிகளுக்கு நான் வேலை வாய்ப்புக்காக மேன் பவரை கொடுத்துருந்தேன். அப்புறம் நம்ம ஸ்டாஃபெல்லாம் சொன்னாங்க, நம்மளே வந்து பண்ணால் என்ன, சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ஸ் நம்மளே பண்ணால் என்ன அப்படின்னு சொன்னதுனால அந்த அடிப்படையில் நாங்களே ஜீவன் டெக்னாலஜியில் நிறைய வெளிநாட்டிலேருந்து ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ண ஆரம்பித்தோம். 2000ல் ஆரம்பித்த நிறுவனம் 4 கம்ப்யூட்டர் போட்டோம், ஒரு 15 கம்ப்யூட்டர் போட்டோம், படிப்படியாக வளர்ந்தோம். 2008லலாம் 1000 பேர்த்துக்கு மேலே நம்ம கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் 2009 ரிசிஷன் வந்தது. அமெரிக்காலேயே நிறைய பெரிய ரிசிஷன் வந்து நிறைய வேலை வாய்ப்பு இழந்தாங்க, நிறைய பேங்க்ஸ் எல்லாம் மூடினாங்க.
ஏன்னா முழுக்க முழுக்க இந்த சாஃப்ட்வேர் நிறுவனங்கள்லாம் அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. அந்த அடிப்படையில் திருப்பி ரெசிஸ்ட்ரேஷன் வந்தது, நிறைய பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு இழந்தது. அப்போ கம்பெனி கொஞ்சம் திருப்பியும் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். திருப்பியும் அதை திருப்பி நான் மத்திய அமைச்சராக இருந்ததுனால 4 ஆண்டு காலம் நான் வந்து அதை பார்க்க முடியல கம்பெனியை. திருப்பி 2014 நான் பொறுப்பெடுத்து திருப்பியும் கம்பெனியை கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில கம்பெனியை கொண்டு வந்து அமெரிக்காவில் இன்றைக்கி நிறைய பிஸ்னஸ் எடுக்கிறோம். அமெரிக்காவிலேருந்து எடுத்து வந்து இங்கே டெவலப் பண்ணி திருப்பி அமெரிக்காவுக்கு அனுப்புகிறோம். இங்கே நிறைய நம்ம நாட்டு மக்களுக்கு, நம்ம நாட்டு இளைஞர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு கொடுக்குறோம். தொடர்ந்து வந்து இந்த கம்பெனியை வந்து பெரிய லெவலுக்கு உயர்த்த வேண்டும் அப்படின்னு தான் எங்களுடைய ஆசை. இன்றைக்கு இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக நம்ம கம்பெனியில் வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த கோவிட் வந்ததுனால 2 ஆண்டு காலமாக எல்லாருமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற மாதிரி ரிமோட்டில் எல்லாம் பணியாற்றுறாங்க. நிறைய பேர் நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இப்போ பூனாலேருந்து வேலை செய்கிறாங்க, டெல்லியிலேருந்து இருக்கிறாங்க, ஹைதராபாத்லேருந்து, பெங்களூர்லேருந்துலாம் நம்ம கம்பெனியுடைய எம்ப்ளாயாக இருக்கிறாங்க. ஆனால் யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது இல்லை. எல்லாம் லேப்டாப்பை வச்சு அங்கேருந்து வேலை செய்கிறாங்க. அங்கே கிளைண்ட்ஸு கொடுக்குற வேலைகளை செஞ்சு கொடுத்துட்றாங்க. எல்லாபடியாக நல்லபடியாக போயிட்டுருக்கு. அப்புறம் நான் வந்து நானே கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாக வர முடியாத சூழ்நிலை இந்த கோவிட்னால். அப்போ நான் சொன்னேன், நான் வரும்போது எல்லா எம்ப்ளாயிஸும் நம்ம மீட் பண்ணுற மாதிரி ஒரு கெட் டுகெதர் வைப்போம். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் யாருமே பார்த்துக்கிறதில்ல. ஒரு டீமில் இருக்கிறவங்களே இன்னொரு டீமில் இருக்கிற அதர் மெம்பர்ஸை பார்க்க முடியாமல் இருக்கிறவங்க. எல்லாமே ஆன்லைனில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா நல்ல ஒரு பழகக்கூடிய வாய்ப்பு, ஒரு பரிச்சயமான இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வேலை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இது ஒரு கெட் டுகெதர் வைப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா ஊர்லேருந்தும் நம்ம எம்ப்ளாயீஸை வர சொல்லி ஒரு 2 நாள் இங்கே ஹோட்டலில் தங்க வச்சு அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம் ஆகிக்கிறதுக்காகவும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்கிறோம். எல்லா எம்ப்ளாயீஸும் ஓரளவு வந்திருக்கிறாங்க. ஒரு 2 நாளைக்கு கல்ச்சுரல் ப்ரோக்ராமு, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சு ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுள்ள ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிக்கிறதுக்கு தான். முந்தியெல்லாம் எல்லாம் ஒன்றா ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்த்தாங்க. இப்போ யாருமே ஆஃபீஸில் இல்லாமல் அவங்கவுங்க வீட்டிலேருந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அது மாதிரி நடக்கலை. எங்களுக்கு நல்ல விதமாக அமெரிக்காவில் நான் இருக்கிறதுனால அந்த வேலை வாய்ப்பை அப்படியே தக்க வச்சுக்க முடிஞ்சிச்சு. அந்த கிளைண்ட்ஸை போய் பார்த்து இந்த கொரோனானால நிறைய பாதிக்குது, பட் எங்கள் கம்பெனிலேருந்து நீங்கள் எந்த வேலை வாய்ப்பையும் குறைச்சிடாதீங்க அப்படின்னு நான் வேண்டுகோள் வச்சேன். அதனால் என்னமோ தொடர்ந்து எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கொரோனா காலத்துலேயும் இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் எங்களை அந்த குறைபாடும் இல்லாமல் அப்படியே போச்சு.
இப்போ மீண்டும் அரசியலில் தொடர்றீங்களா சார்?
அரசியலுக்கு வரவே மாட்டேன்.
ஏன் சார்?
ஏன்னா உலகத்திலே பெரிய தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்துட்டேன், எம்பியாக இருந்துட்டேன், இந்தியாவுக்கே மந்திரியாக இருந்துட்டேன். இப்போ குடும்ப சூழ்நிலை, என்னுடைய குழந்தை சூழ்நிலை, அமெரிக்காவிலிருந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், அவங்க கூட தொடர்ந்து நாங்கள் இருக்கணும். பகலில் மனைவி பார்த்துக்குவேன், இரவில் நான் பார்த்துக்குவேன். அந்த மாதிரி சூழ்நிலை மக்கள் பணியாற்ற அந்த வாய்ப்பு ரொம்ப குறைவு.
சினிமா துறையை டெவலப் பண்ணுறது மாதிரி வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துகிற மாதிரி திருச்சியில்
திருச்சியில் பண்ணலான்னு இருக்கிறோம். திருச்சி எங்கள் நான் பிறந்து வளர்ந்த மாவட்டங்கனால, நம்ம ஹோம் டவுன்னால அங்கே இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்
முதல் முறையாக திருச்சியில் கிளை நிறுவனம்.
திருச்சியில். அடுத்து திருநெல்வேலியில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம் அடுத்து.
சார், சமீபத்தில் நீங்கள் அமெரிக்காவில் வந்து ஒரு விவசாயி பண்ணதாக வந்து ஒரு இது வந்தது.
ஆமாம் ஆமாம்.
அது பற்றி.
ஏன்னா நம்ம பேசிக்கலி நம்ம பிறந்து வளர்ந்ததுலேருந்து நம்ம விவசாய குடும்பம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அமெரிக்காவில் போய் நான் 10-12 ஆண்டு காலமாச்சு. இருந்தாலும் அங்கே போய் நான் விவசாயம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதுக்குண்டான இடம் அமையவே இல்லை. இப்போ கடந்த ஆண்டு அதான் ஒரு 300 ஏக்கரில் இடம் வாங்கினேன். வாங்கிட்டு அதில் தான் விவசாயம் இப்போ தான் தொடங்கியிருக்கேன். அது ஒரு 200 ஏக்கரில் புல் வளர்க்குறோம். இங்கெல்லாம் வந்து நம்ம நெல் 3 போக நெல் போடுற மாதிரி அங்கே புல் போட்டிருக்கோம். புல் போட்டு அதுவாக ஆட்டோமேட்டிக்காக புல் வளரும். ரெண்டே பேர் தான் வர்றாங்க, எல்லாம் மிஷினரிஸ் தான். அவங்களே புல்லை வந்து வெட்டுறாங்க, காய வைக்கிறாங்க, ஒன்று சேர்க்குறாங்க, அப்படியே ரோல் பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அங்கே வந்து மேன் பவர் ரொம்ப காஸ்ட்லி, எல்லாம் மிஷினரிஸ் தான். அது மாதிரி அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான அவ்வளோ காய்கறிகளும் நானே போட்டிருக்கேன். தினம் நானே போய் தண்ணி பாய்ச்சறதுலேருந்து எல்லாம் நான் தான் பண்ணுறேன். வீட்டுக்கு தேவையான அவ்வளோ காய்களும் நம்ம வெளியில் வாங்குறதே இல்லை. இப்போ ஒரு 4 மாத காலமாக நம்ம வீட்டுக்கு எல்லாம் அதான் அதுலேருந்து தான் வந்துட்டு.
சார், இளம் நடிகர்.
நான் எனக்கு இன்றைக்கும் சொல்கிறேன், நான் சாகிற வரைக்கும் எனக்கு அரசியல் குரு கலைஞர் தான், சினிமா குரு பாரதிராஜா தான். அது எந்தமே மாற்ற முடியாது.